ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா நைட் ஆயிடுச்சு, Sunday. பாருங்க, மீன் பொரிச்சிட்டு இருக்கேன். இந்த மீன் வந்து மசாலா கம்மியாக போட்டதுனால அதில் நல்லா போட்டு
என்னடா வேணுங்க, ஆற்றுல பிடிச்ச மீன் மாதிரி அப்படியே இருக்குது.
ஆ கம்மியாக போட்டுட்டேன் நாட்டேங்குது.
ஆ, இதில் மசாலா போட்டியா?
அதனால இதில் கொஞ்சம் நிறையா போட்டு வச்சுருக்கேன். இந்தாண்ட மீன் பொரிச்சிட்டு இருக்கோமா, இந்தாண்ட வந்து மீன் குழம்பு இருக்குது, தலையெல்லாம் போட்டு.
ஆல்ரெடி சாப்பிட்டோம்.
ஆ வீடியோ எடுக்க மறந்தாச்சு.
சரி, உனக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குது?
இந்தாண்ட வந்து பாயாசம் செஞ்சிட்டு இருக்கோம். திடீர்னு பாயாசம் குடிக்கணும்னு தோணுனதுனால பாயாசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்ப்போம்.
குடிக்கும் போது
ஆ ஒரு ஆள் பாயாசம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கடா ஜவ்வரிசியை காணோம், வெறும் தண்ணி தான் இது.
எப்படி அப்படி பேசுற?
பாரு, தண்ணி மட்டும் தான் இருக்குது. ஜவ்வரிசி பாரு, நவுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
உள்ள இருக்குது, தெரியுது பாரு வீடியோல.
இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு.
டேஸ்ட் பகுதியா?
ம் ஆ சுடுது.
இந்த பக்கம் காட்டினா தான் தெரியும்.
இது எப்படி இது பார்க்கணும்?
நசுங்கு தானே பாரு.
ஆஹா, இன்னும் கொஞ்சம் நசுங்கணும்.
அது எப்படி எப்படி உத்து பார்த்துட்டு இருக்கிற?
சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
சாப்பிட்டே பார்த்துடுறியா?
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட் பேட்ச் முடிஞ்சிச்சு. என் வேலை, உன் வேலை பாயாசம் சேர்ந்து நீட்டாக வைக்கணும்.
ஒன்று கூட சீக்கிரம் முடிச்சிட்டேன். எனக்கு வந்து பாயாசம் வந்து கொதிக்கணும், கொதிச்சுட்டு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கொதிச்சுட்டு இருக்கிறான்.
திடீர்னு சாப்பிடணும்னு சொன்னேன் பாயாசம் மழையிலேயே நினச்சிட்டு போய் வாங்கிட்டு வந்தாச்சு.
ம் மழை அப்படியே ஒரு கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சா?
இல்லை, தூரலாக இருந்தாலும் சளி பிடிச்சிக்கும்ல.
ஆ, சும்மா என்னமோ மலைச்சாரல் அந்த மாதிரி நவு நவுண்டு
ஆ
அப்படி பேஞ்சிட்டு இருந்துச்சு மழை.
சார் இல்லாததும் நல்லா தான் இருந்தது.
ம்
அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சிச்சுப்பா. நான் போய் சாப்பிட்டு வரேன். ரெடி. சேமியா போடணும், எப்போ போடணும்னு தெரியுமா?
தெரியாத.
பாருங்க, உள்ள இருக்கா. இன்னும் வேகணும் போல.
ம்
ஊற வச்சு செய்யணுமா அப்படியே செய்யணும்?
ம் தெரிலப்பா.
எனக்கும் தெரியல. ஊற வைக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ஆ
நேரம் வெந்துரும் உள்ள ஊற வச்சிருந்தா வந்து நல்லா கொதிச்சிருச்சு.
ஆமாம்.
இதை போட்டுருவோம். அடடா, கீழே போட்டுட்டேன்.
என்னாச்சு? உடச்சி போடணும்.
ம் அடடா, தான் என்ன பறக்கிற சமையல்.
ஆ அதான். ம். நல்லா கையில் முறிச்சு முறிச்சு போட்டுவிடு.
மருதாணி வைக்கணும். அவ்வளோதான், நம்ம பாயாசம் ரெடியாக போகுது.
ஆ, எல்லாமே போட்டியா?
இல்லை இங்கே இருக்குது இன்னும் இன்னும் போட்டா இல்லை.
இருக்குதா? சரி, அதுக்கு இல்லை இல்லை வேணாம் வேணாம், அதுக்கு தகுந்த அளவு இருந்தால் போதும்.
ஆ அதுதான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சேமியா தான் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
செய்ய சொன்னா என்ன மீன் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன், அப்புறம் எப்படி கற்றுக்குவேன்?
அருமையாக இருக்குது மீன்.
ஏதாவது செஞ்சு வச்சா சாப்பிட்றது மட்டும்தான் அவன் வேலை.
டேஸ்ட்டாக இருக்குது.
தயாரிப்பாங்களா இங்கே? பிடிக்கலாம் மாட்டாங்க.
ம்.
பாயாசம் என்னாச்சு?
அது கிடக்கட்ட கிடக்கா.
கழுவிட்டு மாடே, எனக்கு குடிக்கணும் போல இருக்குது.
ஆமாம், நம்மளும் சாப்பிடுவோம்.
சித்தாலு பாயாசத்தை பார்ப்போம்.
ம்.
வெந்துருச்சு போல.
ம்.
Okay ready.
நாட்டு சக்கரைல.
ஆட்சி ஐயோ அப்படியே கொட்டுது.
ம்.
இதெல்லாம் புடுங்கி வந்து வெறி மூணு பேர். அட
ஏ
நெய்யில் வறுக்கணும்.
நெய்யில் வறுக்கணுமா?
நம்ம முந்திரி திராட்சைலாம் அப்படி தான் போடணும்.
நெய் இருந்தால் தானே ஊற்றுவ.
இருக்குது ஃப்ரிட்ஜில். வறுத்து ஊற்றிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். உன்னை ஒரு கேமராமேனாக வச்சா ஏதாவது ஒரு வீடியோவாவது ப்ராப்பராக எடுத்து தெரியாது.
ஏ என்னாச்சு?
என்ன பாயாசம் அது கொண்டாந்து பார்க்கறதுட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். இந்த மீன் இருக்குது, அந்த மீன்.
அது காலி பண்ணுற வரைக்கும் நீ வீடியோ எடுக்க வர மாட்டேன்.
ஆமாம், இந்த மீன்லாம் அப்படி வெங்காயம் தூக்கி பரப்பர பரன்னு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது வாங்கிட்டு கேட்டுக்க கூடாதுன்னு தான் மீன் எடுக்கிறேன். வெங்காயத்தை உரிக்கிறேன் நானே.
நான் என் மீன்லாம் நான் பாதி எடுத்துக்குவேன்.
எடுத்துக்கா. நான் சாப்பிட மாட்டேன், மீன் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ம் ஏன்னா சாப்பாடு இல்லை உனக்கு.
ஏற்கனவே நான் சாப்பிட்டேன், அதனால தான் நான் பொறுப்பாக உரிச்சிட்டு இருக்கிறேன் வெங்காயத்தை.
சரி எல்லாம் ரெடிங்க. பசிக்குது. ரசம், மீன். இங்கே பாருங்கள் வெங்காயம் எப்படி டிசைனாக கட் பண்ணியிருக்காங்கன்னு. மீன் கொஞ்சமாக பிச்சு.
எப்படி இதுன்னு டேஸ்ட் பாரு. எப்படி இது நல்லா இருக்குதா?
ம்
பாயாசம்
சூப்பராக இருக்குது மீன்.
பாயாசம் ரெடியா?
ஆ வெயிட்,
பார்த்து சாப்பிடு.
பாயாசம் ரெடிங்க. ஐயோ சூப்பராக இருக்குப்பா.
ம்.
என்ன முந்திரி தான் மறக்காத அப்படியே போட்டு முந்திரி திராட்சைலாம். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே.